வணக்கம் நேயர்களே இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் ராசிக்கானே புரட்டாசி மாத ராசி நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பார்க்கலாம் பலன் இந்த மாதம் முயற்சிகள் வெற்றி பெறும் எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது வேகத்தை குறைத்து விவேகமுடன் செயல்படுவது நன்மை தரும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனத்துடன் வைப்பது நல்லது பணவரத்து அதிகமாகும் பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதைத் தவிர்ப்பது நல்லது தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்து முன்னேற்றம் கிடைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட்டாலும் வந்து சேர்வதில் எந்த தடைகளும் இருக்காது எந்த ஒரு வேலையையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியிருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லது புதிய வேலைக்கு செய்யும் முயற்சிகள் பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம் கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்வது உகந்தது குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும் குழந்தைகளின் எதிர்கால நலனில் அக்கறை காட்டுவீர்கள் விருந்தினர் வருகை இருக்கும் பெண்களுக்கு எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது ஒருமுறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதைத் தவிர்ப்பது நல்லது அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள் விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீர்கள் கடன் பிரச்சனை குறையும் வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும் அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தைப் பெறுவீர்கள் கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள் வீண் செலவு உண்டாகும் வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம் திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும் பெரியோர் நேசம் கிடைக்கும் வாகன யோகம் உண்டாகும் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவு போது தீர ஆலோசித்து செயல்படுவது நல்லது புதிய முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம் உத்திரம் இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கும் குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் வரும் சொன்ன சொல்லை எப்பாடு எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள் சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மூலமும் விருந்தினர் வருகையாலும் செலவு உண்டாகும் ஹஸ்தம் இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம் நிதானமாக இருப்பது நல்லது புத்திசாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள் எந்தவொரு விஷயத்தையும் தள்ளிப் போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது தெளிவான சிந்தனை தோன்றும் எந்த காரியத்தையும் செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள் சித்திரை இந்த மாதம் சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும் அதனால் கௌரவம் அதிகரிக்கும் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும் தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும் அதனால் நன்மை உண்டாகும் பரிகாரம் பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும் மன நிம்மதி உண்டாகும் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு புதன் வெள்ளை சந்திராஷ்டம தினங்கள் இருபது இருபத்தொன்று இருபத்திரண்டு அதிர்ஷ்ட தினங்கள் பதினான்கு பதினைந்து மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம் உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம் அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி